வணக்கம். எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது. அட்டவணை போட்டு செயல்படுத்த முடியாது. நிகழ்வுகள் நிகழ்வு காலங்களில் அட்டவணையை போட்டு செயல்படுத்தவே முடியாது. எது நடக்கிறதோ அது அவ்வப்போது அதுவாக நடக்கும் நடக்கிறது. அது நம் கையில் இல்லை, ஆனால் நடக்கிறது. அட்டவணை போட்டு பாடம்தான் நடத்தலாம். இந்த பாடத்துக்கு அட்டவணை வேணும். இந்த நேரத்தில் இந்த பாடங்கிறத ஒரு அட்டவணை போட்டு நடத்தலாம் ஒழிய, ஆனால் இந்த நிகழ்வுக்கு செயலுக்கு அட்டவணை போட்டு செயல்பட முடியாது. அந்த நிகழ்வில் எது நடக்கிறதோ அதுதான் நடந்து சென்று கொண்டு இருக்கிறது. இப்போ ஒரு நிகழ்வு அடியேன் வந்து இந்த ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை. உயர்ந்தவர் தாழ்ந்தவர், அந்த நிலை படித்தவர் படிக்காதவர், இந்த நே அந்த அந்தனுடைய கட்டிலையே அடியேன் இல்லை, இருக்க மாட்டேன். ஒரு அவர் பார்த்து ரொம்ப நாளாச்சு. அவரை ஒரு இளைஞர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து சமையலும் செய்வார், இந்த பழக்கடைக்கும் போவார். ஒரு நிலையை ஏதோ ஒரு தொழில் செய்யக்கூடியவர். அவரை பார்த்து ரொம்ப ரொம்ப நாளாச்சு. சார் சார் நல்லா இருக்கீங்களான்னு வேகமாக வந்து என்னுடைய கையை பற்றி பையை கையை கொடுக்குறாரு. கையை கொடுக்கும்போது நானும் கையை கரத்தை பிடிக்கிறேன். அவருக்கு கரத்தை பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நெகம் நல்லா நிறையா வளர்த்துருக்கிறார். அந்த நெகம் வந்து ஒரே குத்தா சுண்டி வரல குத்தி பிடிக்குது. அவ்வளவு வேகமாக கை கொடுக்குறார், பிரியத்தோட ஒரு பாசத்தோடு கை கொடுக்குறார். பற்றி கொண்டு அது என்ன ஆகுதுன்னா, நல்ல ஆழமாக பதிஞ்சு காயமாகி விடுகிறது. இது திட்டமிட்டு நடப்பதில்லை, செயல்பட்டு நடக்கிறதில்லை. இது ஒரு நிகழ்வு. எது நடக்கிறதோ அது நடக்கிறது. அது அன்பாகவும் நடக்கும், அன்பானவற்றை நடக்குது. அது இது ஒரு பெரு குறையும் இல்லை. இருந்தாலும் நிறைய அந்த நிகழ்வு காலங்களில் தான் ஒரு நிகழ்வுல தான் ஒரு செயல் நடக்கிறது. அதனால் நிகழ்வுங்கிறது ரொம்ப முக்கியம். நிகழ்வுகள் தான், நிகழ்வு காலங்களில் தான் அனைத்தும் நடக்கிறது. எல்லாம் நடப்பது நிகழ்வு தான் நடக்கிறது. இந்த இப்போ இப்போ நிகழ்வு நிகழ்வு காலத்தில் தான் இவரை சந்திக்கிறேன். பாசத்தோடு சந்திக்கிறார், ஓ ஓடியாந்து கை கொடுக்கிறார். கொடுக்கும்போது அது ஒரு விளைவு, அது ஒரு செயலில் வந்தது. நல்லா கிழித்து விட்டு விடுகிறது. அவர் சங்கடப்படுகிறார், அது ஒன்றும் இல்லை.